Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்பவே வித்தியாசமான முறையில் ஒரு kathirikkai thokku எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். நான் சொல்கிற அளவுகளோடு உங்கள் வீட்டில் ஒரே முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
இது செய்யறதுக்கு நான் இன்னைக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி கத்திரிக்காய், அதாவது அந்த பச்சை கத்திரிக்காயிலே வந்து குண்டு கத்திரிக்காய் இல்லைன்னா வரி கத்திரிக்காய் இருக்கும்ல, அதில் எது கிடைச்சாலும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு. அப்படி கிடைக்காத பட்சத்தில் அந்த நீல நிறத்தில் இருக்கும்ல கத்திரிக்காய், அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கத்திரிக்காவை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மேலே வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ கத்திரிக்காவை ரெண்டாக இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. பூச்சிலாம் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இதை மறுபடியும் மூணாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த பீஸையும் இதே மாதிரி எல்லா கத்திரிக்காவும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு பதினெட்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே இவ்வளோ மிளகாய் சேர்க்கணுமான்னு பயப்படாதீங்க, இதில் மிளகாய் கொஞ்சம் கூட சேர்த்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப காரமாலாம் இருக்காது. இன்னும் நம்ம நிறைய பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோம். மிளகாயினுடைய அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போகணும். மிளகாய் வந்து நல்லா வறுபட்டு வரணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் கருகிடக்கூடாது. இப்போ பாருங்கள், மிளகாய் வந்து நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பேன்லேயே ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா வடிச்சிட்டு அரிஞ்சு வச்சுருக்க அந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து முழுக்க முழுக்க வேகணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நல்ல எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் பச்சை ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்ல பழுத்த தக்காளி பழம், பெரிய பழமாக ரெண்டு பழம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா மூணாக சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸில் புளியை வந்து அப்படியே சேர்த்துறாம சின்ன சின்னதாக உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த தக்காளி புளி எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இதையும் இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் நம்ம முதல்ல வறுத்தோம்ல மிளகாய் தனியாக, அதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்லாம் கிடையாது. இப்போ இதில் தோலோடு இருக்கக்கூடிய அஞ்சு பல்லு பூண்டு, வதக்கி வச்சுருக்க அந்த தக்காளி புளி சேர்த்துட்டு தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது.
கடைசியாக கத்திரிக்காயையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ரொம்ப நைஸாக அரைச்சோம் அப்படின்னா அந்த ரெசிபி சுவை வந்து மாறிடும். பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ இதை நம்ம வேற ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு மூணு வரமிளகா, அஞ்சாறு பல்லு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தோலோட நல்ல வாசனையாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். நல்ல ஒரு முறை வதக்கி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கத்திரிக்காய், அதில் வந்து சேர்த்துற வேண்டியதுதான். அவ்வளோதான். நல்லா மணக்க மணக்க சுவையான kathirikkai thokku ரொம்பவே வித்தியாசமான முறையில் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் நம்ம புளியெலாம் சேர்த்து செஞ்சுருக்கோன்றதுனால ஒரு வாரம் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சூடான சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டீங்களாலும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.